Thank you SK, thank you so much. கண்டிப்பா எஸ்கே. வாப்பா தம்பி. ஹாய் கோபால். சீனா வாங்க, welcome welcome welcome. மாமா நீ சும்மா தான் இருக்க, ரெஸ்ட் கொடு, ட்ரீட் கொடுவா. மாமா என்ன ட்ரீட் கொடுக்கணும் உனக்கு? எனக்கு தூக்கம் வருதா, அதனால கண்ணெல்லாம் குழம்புது. அப்படியே அருள்ற தம்பி, மகிழ்ச்சிப்பா.
அக்காவுக்கு ட்ரீட் கொடுக்க ஒண்ணுமே இல்லை சாமி. அதை நினைச்சாதான்.
அப்படியா? உங்க தம்பிக்கும் பிறந்தானா பாரு. ஓகே, நான் உங்களுக்கு விஷ் பண்ணதா சொல்லிடுங்கப்பா எஸ்கே. அப்போ மெனி மோர் ரிட்டன். சரி, இங்க பாருங்க, அதெல்லாம் ரொம்ப வலிக்கணும் வரல. நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை கரெக்டாக சொல்லிட்டு போயிடுறேன். பிங்கி எனக்கு விஷ் பண்றேன், தங்கப்புள்ள. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிடுங்க உங்க தம்பிக்கு. எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவருக்கு எல்லாத்தையுமே கொடுத்து வாழ்க வளமுடன் வைக்கணும். பிங்கிமா, ஷூர், thank you.
சரக்கு இந்த ஜாருக்கு பாரு, சரக்கு.
இரு சாரு, அப்புறம் நான் ஏதாவது சொல்லிடுவேன். இங்க பாருங்க, பூச்சி மருந்து ரெடியா வாங்கி வச்சிருக்கேன். கலந்து. ஐயோ, என்ன தங்கம்? ஒய்டா ஒய்.
என்ன இருக்குது?
டேடி எனக்கு சக்கரை கொடுக்குறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க. இங்க எனக்கு வாயிலே போடல, எல்லாம் கீழே போட்டேன் மொத்தமா.
இது வர ஆகட்டே.
ஆ ம் போடு.
சர்க்கரை அபிஷேகம் பாருங்க.
எவ்வளோ கொடுக்குற பண்றது? ஹாய் யூடியூப் சேனல் வாங்க. KLS hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். சர்க்கரையை கொட்டி நிரப்பிட்டாங்க. Sri Lanka brother, okay. Sweet எடு கொண்டாடு. ஆமா ராம். ஏப்பா சீனா, ஒரு சக்கரை கொடுத்ததுக்காப்பா.
எப்பா எஸ்கே, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இல்ல? ரொம்ப சக்கரை கொடுத்ததுக்காப்பா இப்படி பண்றீங்க அலம்பல. வெறும் சுகர் பாது. Thank you so much. Heart broken broken என்ன போட்டிருக்கீங்க? Thank you so much. உங்க பேர் என்னது? ஏய் சாரு, என்ன அடுத்த ஐடியில இருந்து வந்திருக்கியா? ஹாய் அக்கா, மாலை வணக்கம். இரவு வணக்கம் வந்துச்சு தம்பி. Thank you. Anyway thank you so மச்ங்க எல்லாரும் இந்த டைம்ல வந்து விஷ் பண்ணதுக்கு. இப்போதைக்கு ஒன்றும் பிளான் இல்லை எஸ்கே, பட் சடனாக பிளான் பண்ணால் போவோம். எப்பயுமே நான் மாமாவா சாரு? என்னாச்சு சாரு? அந்த ஐடி எங்கே அதுலேருந்து இதில் மாறிட்ட? எம்டி அஷிக் ஹாய்ப்பா. ஐயனார் good morning Senthil. Hi அக்கா. ஹாய் குரு. ஆமா நரி தம்பி.